ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். 2026ம் ஆண்டு உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போகிறது அப்படிங்கிற தலைப்புல 12 ராசிகளுக்கு அடுத்தடுத்து சொல்ல போறாங்க. மேன்மை மிக்க ஆசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல அந்த கோட்பாடை மனதில் இருத்தி பலன்களை சொல்ல போறேன். இந்த கோச்சார பலன்கள் அனைவருக்கும் பலனளிக்காது என்றாலும் நடுத்தர ஜாதகங்கள்ல கண்டிப்பான முறையில இது வந்து அந்த நிறைவில்லாத ஒளியை இது நிறைவு செய்யும். இந்த கோச்சாரம் கண்டிப்பா சொல்லி ஆகணுங்க. தினப்பலனும் சொல்லலாம், வாரப்பலன் சொல்லலாம், மாத பலன் சொல்லலாம், வருட பலன் சொல்லலாம். அந்தந்த காலங்களை பிரிச்சு நம்ம சொல்றோம். அதுக்குள்ள என்ன பிளானட்டரி பொசிஷன் வருது, அந்த ராசிக்கு என்ன செய்யுங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தெளிவா சொல்றேன், அனைவருக்கும் இந்த கோச்சாரம் பலனளிக்காது என்றாலும் நடுத்தர ஜாதகங்களுக்கு கண்டிப்பா பலனளிக்குங்க. பொதுமக்கள் நல்லா பாருங்க, என்ன சொல்றாங்க நல்லா தெரிவிங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தின் அற்புதத்தை உணருங்கள். இப்ப மேச ராசிக்கு சொல்லுவாங்க. மேச ராசி 2026 பிறக்குது, என்ன நடக்கும் அப்படிங்கிற அமைப்புல மேச ராசிங்க இந்த போட்டேன். மேச ராசி குரு வந்து தற்பொழுது 3ஆம் இடத்துல இருக்காருங்க. முயற்சி பலிக்கும், முயற்சியில நல்ல அமைப்பா இருக்கீங்க, இப்ப செய்வீங்க. ராசிநாதன் இப்ப வந்து கோல்சாரத்துல சூரியன் செவ்வாய், இது மனசுல எழுதிக்கிறீங்க. இப்ப இருக்கிற அமைப்பு சூரியன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாரும் வந்து நல்லபடியா பாக்குறீங்க. பாக்கியம் வலுத்திருக்கு மேசராசிக்கு. வருஷங்கள் ஆரம்பிக்குது, சரியா? ஒண்ணு ஆரம்பிக்கும் போது ஒண்ணும் குறை இல்லை. நான் இன்னைக்கு உள்ள பலனை சுட்டி காட்டுறேன், நல்லா பாருங்க. ஆர்வலர்கள் பாருங்க, அதிகாரர்கள் பாருங்க, தொழில்முறை ஜோதிடர் பாருங்க, மக்கள் பாருங்க. இப்ப அஞ்சாவது மாசம் குரு பகவான் இங்க இருந்து 4ஆம் இடத்துக்கு உச்சமா வராருங்க. 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் குரு பகவான் உச்சமாவாரு. போன 12 வருஷத்துல கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, குரு வந்து இருட்டடிப்பா இருந்தது, ஏதோ ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தது. கிரகத்தால் குருவின் ஒளி கம்மியா இருந்துச்சு. இப்ப தனிச்சு உச்சமா வராங்க, யாரும் பார்க்கல. இப்ப வரும் பொழுது சந்திரன் இங்கே சேரும் பொழுது கூடுதலா அந்த ஒரு வருஷத்துல ஒளி பெறுவாரு. பௌர்ணமி அமைப்புல வரும்பொழுது இந்த குருவுக்கு பலம் கிடைக்கும், அது வேற பிரச்சனை. 4ஆம் இடம் செழிக்குதுங்க மேசராசிக்கு. வயசுக்கு தக்கன பலன் எடுங்க. 4ஆம் இடம் சுகம், சரியா? அந்த மேசராசிக்காரருக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஜாதகப்படி இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகும் ஒரு வருஷ காலம். தாயாருக்கு பின்னடைவா நல்லபடியாகும். கல்வி சரியில்லையா, வயசுக்கு தக்கன பலன். குழந்தையிலிருந்து எல்லாமே சொல்றேன்.
தாயாருக்கு நல்ல மேன்மை, தாயார் நலம் வரும். ஏன்னா பாக்கியாதிபதி 4ல வர்றாரு, தாயாருடைய அனுகூலங்கள் கிடைக்கும். நடுத்தர ஜாதகங்களுக்கு சரியா இருக்கும் இந்த தசை நடந்தால் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நடக்காவிட்டாலும் இது ஒரு உங்களுக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜியை கொடுக்கும். 4ல இருந்து 8ஆம் விட பாக்குறாரு. 4ல இருக்காரு, சுகஸ்தானம், 8 ஆரோக்கியம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் போக முடியாம இருக்கீங்களா? இப்ப பூஸ்ட் செய்வார் 8ஆம் இடத்தை. லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்ல, ராசிக்கு தான். லக்கணமும் ராசியா இருந்தா ரெண்டு பலன், ரெண்டு பலன். 8ஆம் இடத்தை பாக்குறாருங்க, ஆரோக்கியம் கூடுமுங்க. 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் உருவாகுங்க. இவ்வளவுதான் வருஷத்துல. நான் மத்தவங்க மாதிரி உடனே கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, அப்படி ஆயிருவீங்க, எப்படி நான் சொல்லல, ரியாலிட்டியா சொல்றேன். 9ஆம் அதிபதி 4ல இருக்காருங்க, நல்ல அமைப்பு. சரியா? தந்தை நலமும் கூடும். 9ஆம் அதிபதி 4ல உச்சமாகிறாரு, உச்சமாகிறாரு. அவரு ஒரு பலவீனமான ஆளா இருந்து அப்பாவாக இருந்து அப்பாவாக இருக்கிறாரா அப்பா இருக்கிறாராங்க அதெல்லாம் விட்டுறணும். எத்தனை ராசிக்காரங்க அப்பா இல்லாம இருப்பாங்க. அப்ப பாக்கியங்கள் இவருக்கு செயல்படும். உயிர்காரங்கள் இல்லைன்னா இவருக்கு பாக்கியம் செயல்படும். திருமண அமைப்பு பாக்கிய ஸ்தானாதிபதி 4ல உச்சமாகும் பொழுது திருமண அமைப்பு கண்டிப்பா நடக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவருக்கு தொழில் இருக்கும். சரி, வேலை தொழில் அதிருப்தியா இருக்கிறதா நல்லபடியா வரும் இந்த கணக்கு. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க, அற்புதமான அமைப்பு. உச்ச குரு பார்க்கிறாரு. கிரகத்துடைய ஒளியினோட அளவுகளை பார்க்கணும், அருமையான பலன். 10ஆம் இடம் செழிக்கும். தொழில் இதுவரை இல்லாதவர்கள், தொழிலிருந்து திருப்தி இல்லாதவர்கள், தொழில் எண்ணமே இருக்காதவங்க, அவங்க ஜாதகத்துக்கு அமைப்புக்கு தகுந்தவாறு இந்த குரு பூஸ்ட் செஞ்சு உங்களை தொழில முன்னேற வைக்கும். அவ்வளவுதான். 12ல சனி இருக்கிறது விரய சனி தான். குருவுடைய பார்வை இருக்கும்போது சுப செலவாகும். வயசுக்கு தக்கன பலன். உங்களுக்கு திருமணமா, உங்களுக்கு திருமணமும் சுப செலவு தான். உங்களுக்கு வீடு கட்டணுமா, ஒரு வயசானவர்னா மயன் வீடு கட்டுவாரா? ராசிக்கு பலனுக்கு தக்கன சுபகரையம் நடக்குங்க. மேச ராசிக்காரர்கள் உறுதியா நடக்கும். 5வது மாசத்துக்கு பிறகு, இந்த 5வது மாதம் 26 5வது மாசத்துல இருந்து 25 வரை இருப்பாரு. அப்போ ஒரு வருஷத்து காலத்தை நம்ம எடுத்துக்கணும். ராகு முக்கியமாக இருக்கிற நான் சொன்னேன் இல்லையா, ராகு 11ல இருக்காரு. அப்ப 11க்கு வந்து 11ல ராகு இருக்கும்போது ராகு அதை தூண்டுறாரா கெடுக்கிறாராங்கிறது ஒரு நுட்பம் சொல்றேன். 12ஆம் இடத்துல ராகு எப்படி பலன் தரும்? அந்த வீட்டு அதிபதியை போல பார்த்த கிரகத்தை போல தானே செய்யும், இணைந்த கிரகத்தை போல ஒரு கருத்து இருக்கு. அப்ப இந்த ராகு 11ஆம் இடத்துல இந்த இடத்துல இந்த சனியுடைய அமைப்பை குரு பார்வையில் இருக்குல்ல, அப்ப விரயத்துக்கு தக்கன விரயம் வந்து அதிகமாகணும். சுப விரயம்னா வருமானம் வரும்னு அர்த்தம். 11ஆம் இடத்தை தூண்டி விடுறாருன்னு அர்த்தம்ங்க, பூஸ்ட் செய்யறாரு 11ஆம் இடம். சரி, கேது இங்க இருக்குங்க. எங்க இருக்குது? 5ஆம் இடத்துல. 5ஆம் இடத்துல கேது இருந்தா ஒரு சின்ன இருட்டுன்னு எடுத்துக்கிறீங்க.
ராகு பேரு பெரிய கடுமையான இருட்டு, இவர் மெல்லிய இருட்டுன்னு நம்ம எடுத்துக்கிறோம் கேது. இப்ப இந்த கேது வந்து 5ஆம் இடம்னா என்ன? குழந்தை, அதிர்ஷ்டம். அப்ப 5 கூடிய கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அடிப்படையில இப்படிதான் வரும். மலமலன்னு ஒரு தடுப்பை திறந்த உடனே, ஒரு அணையில அந்த ஷட்டர் திறந்த உடனே துப்பு துப்புன்னு வர்றது மாதிரி பலன்கள் சொல்லும் போது எல்லாமே நம்ம மண்டைக்குள்ள வரும். அப்படி வந்தா தான் ஜோதிடம் மக்களுக்கு நல்லா, அப்படிப்பட்ட ஜோசியம் இருந்தா தான் மக்களுக்கு நன்மைகள் போய் சேருங்கிற அமைப்பு எல்லாமே சொல்ல முடியும், சொல்லணும். ஒரு நிலைதான் நிறுத்த முடியாது. ஜாதக பலனையோ ஜோதிட பலனையோ ஒரு கருத்தையோ ஒரு பேராகிராஃப்ல அடக்க முடியாது. அந்த மாதிரி கேது இருப்பது பெரிய பலவீனம் அல்ல. இப்ப இது மாத கிரகம். அப்ப இது எப்படி சொல்றது? கேது 5ல இருக்காரு, அதிர்ஷ்டத்தை லேசா குறைக்குதுன்னு அர்த்தம். உங்க ஜாதகங்கள் மேசராசி அதிர்ஷ்டத்தை நல்லா இருந்தா, சூரியன் நல்லா இருந்தா இந்த கேது ஒண்ணும் பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தாது, குழந்தை பாக்கியத்தை தடுக்காது. கண்டிப்பான முறையில கேது 5ஆம் இடத்துல அது தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா சிறிய தாமதம், அதிர்ஷ்டத்துல லேசா பின்னடைவு, குழந்தை பிறப்புல லேசா காலம் தாழ்த்தும், இவ்வளவுதான். மற்றபடி நமக்கு என்ன தேவை? 2ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் வருமான ஸ்தானத்தை பார்த்தாலும் குரு நல்லா இருக்காருல்ல, சுபத்துவம் கம்மியா, சுபத்துவ பாவத்தோட அழகீர்கள். சனி வந்து சுபத்துவமா தான் இருந்து பார்க்கிறாரு. இங்க சுபத்துவம்னா குரு பார்த்த பார்வை தானே ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடத்துலயும் பணம் அந்த விசேஷம் நடக்குதுன்னு அர்த்தம். உறுதியாக 12ல சுபத்தன்மையோட சனி இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தா வீட்டில் விசேஷம் சுப செலவு நடக்குதுன்னு அர்த்தம்ங்க. இவ்வளவுதான். 6ஆம் இடத்துல சனி பார்க்கிறாரு, வேலையில இருட்டுன்னு நம்ம எடுக்கிறோம். அதே நேரத்தை கடனும் ஏற்படாதுன்னு நம்ம எடுத்துக்கிறணும். சனியுடைய பார்வை சரியா? அப்ப சனி வந்து 6ஆம் இடத்துல வேலையை நம்ம தேட வைக்குமா அப்படின்னா 10ஆம் இடம் வலுப்புறது. ஒரு மைனஸ்னா ஒரு பிளஸ் ஜாதகத்துல இருக்கும். நம்ம சரியான முறையில பார்க்கணுங்க. அப்ப மேச ராசிக்கு எந்த வித குறைகளும் இல்லாமல் குடும்பம், வருமானம், தொழிலமைப்பு, புதிய தொழில் அமைதல், பருவத்துக்கு தக்கன நம்ம வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கிறது எல்லாமே இந்த வருஷம் நல்லா நடக்குங்க. எந்த குறையும் இல்லைங்க. அடுத்து ரிஷப ராசிக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி.